முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறது முத்தாய்ப்பான விஷயமா எடுத்துக்கலாம். எந்த ஒரு காரியத்திலும் வீரியமாக செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறது. அடுத்தவங்க ஆலோசனை சொல்லாமலேயே தனக்குத்தானே இந்த விஷயத்தில் ஜெயித்து காட்டணுங்கிற பக்குவம் வரக்கூடியது. அடிப்படை தேவைகளுக்கே கடந்த காலங்களில் அல்லல் பட்டு இருந்த நீங்கள் துள்ளலோடு ஆடம்பரமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியங்களை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். ஒன்று, நம்ம அரசியலுக்கு போக வேண்டியது வரும், அல்லது அரசியலுக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா அரசியலில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவருடைய தொடர்புகள் கிடைச்சு அந்த தொடர்புகள் மூலமாக அளவுக்கு அதிகமாக அபரிதமாக சம்பாதிக்கக்கூடியது, நிலையான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதற்கான வழிவகையான செயல்பாடுகளும் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ தொந்தரவுகள், சின்ன சின்ன மருத்துவத்துக்கு போனேன்னு வைங்களே, அது பெரிய மருத்துவமாக மாறக்கூடியது.
வணக்கம் சார். 2024 தமிழ் புத்தாண்டு நம்மளோட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஸோ அவங்களோட பலன்களை சொன்னால் சந்தோஷமா இருக்கும்.
2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி செவ்வாய் பகவான் 3 ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக வர்றதுனால முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறது முத்தாய்ப்பான விஷயமா எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நீரசாதிபதியாக ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடியது. எந்த ஒரு காரியத்திலும் வீரியமாக செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறது. அடுத்தவங்க ஆலோசனை சொல்லாமலேயே தனக்குத்தானே இந்த விஷயத்தில் ஜெயித்து காட்டணுங்கிற பக்குவம் வரக்கூடியது. சின்ன வயசாக இருந்தாலும், நடுத்தரமான வயசாக இருந்தாலும், முதிய வயசாக இருந்தாலும் அதில் முன்னேற்ற சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது குரோதி வருட தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. பஞ்சம ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது, அதை விட சிறப்பு. அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடிப்படை தேவைகளுக்கே கடந்த காலங்களில் அல்லல் பட்டு இருந்த நீங்கள் துள்ளலோடு ஆடம்பரமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியங்களை இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். அதுவும் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார் அப்படிங்கிறத விட உங்களுடைய தனஸ்தானாதிபதி குரு பகவானுடைய சொந்த வீடாகிய மீன ராசியில், அதுவும் தேவகுருவும் அசுவகுருவும் சம்பந்தப்படும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான செய்திகள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும். கடந்த காலங்களில் திருமண வயசு வந்து திருமணம் நடக்காமல் உள்ளவங்களுக்கு திருமணம் உறுதியாகிறது. அதே மாதிரி சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்னு எண்ணத்தில் ஆரம்பித்து அதில் தேவையில்லாமல் பண இழப்பு நஷ்டம் ஏற்பட்டவங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதே சொந்த தொழிலை ஆரம்பித்து கடந்த காலங்களில் இழந்த நஷ்டங்களை திரும்ப பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்க போது, 6ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படிங்கிறத விட அதில் தனஸ்தானாதிபதி குரு பகவானோடு சேர்ந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கிறது, ஆதாயம் கிடைக்கிறது. ஒன்று, நம்ம அரசியலுக்கு போக வேண்டியது வரும், அல்லது அரசியலுக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னா அரசியலில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவருடைய தொடர்புகள் கிடைச்சு அந்த தொடர்புகள் மூலமாக அளவுக்கு அதிகமாக அபரிதமாக சம்பாதிக்கக்கூடியது. அரசியலில் உள்ளவங்க அரசாங்கத்தில் உள்ளவங்க சம்பாதிக்கிறதை விட நீங்கள் அதிகபட்சமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மா மனிதர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதியும் உங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். உங்களுடைய சொந்த விஷயத்தில் ஒரு சில குழப்பங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட மற்ற விஷயங்களில் வந்து பொது அறிவில் வந்து மிகுந்த அறிவோடு செயல்படக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஏழாம் இடத்து அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே உங்கள் மூலமாக குதூகலம் கிடைக்கும். அனைவருடைய தேவைகளும் வந்து அனைவருடைய ஆசைகளும் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய, நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களிலும் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அட்டமஸ்தானத்தில் புத்தாண்டு உதயமாகும் பொழுது 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டு உதயமாகும் பொழுது அட்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களில் வந்து தேவையில்லாத குழப்பம், அதாவது எவ்வளவு தெளிவான எவ்வளவு குழப்பமான விஷயங்கள் வந்தால் கூட தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் எடுத்த அந்த தெளிவான முடிவுகளை தேவையில்லாமல் குழப்பக்கூடிய சூழலும் இந்த வருஷத்தில் அவ்வப்பொழுது இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. குடும்பத்தில் வந்து இருக்கிற அனைவருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக அல்லது விவேகமாக செயல்படக்கூடிய பக்குவம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சந்தோஷமான, அதாவது லாங் டிரைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஜீவன ஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறதுனால, ஜீவன ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரம் அல்லது உத்தியோகத்தில் நிரந்தரமான லாபங்களும் நிலையான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதற்கான வழிவகையான செயல்பாடுகளும் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். 11ஆம் இடத்துல கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கக்கூடியது அல்லது பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடியது. நிறைய பேர் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். ஆனால் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால அலைந்து திரிந்து பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடியது, பகட்டான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல சூழல்கள் இந்த வருஷம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும். தனஸ்தானாதிபதி குரு பகவான் அரச யோகத்தோடு இருக்கிறதுனால பொதுவாகவே ஆலோசனைகளை சொல்லியே, அதாவது அல்லும் பகலும் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத விட ஆலோசனை சொல்லியே அபரிதமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு முழுக முழுக முட்ட பகை அப்படிங்கிறது சனி பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ தொந்தரவுகள், சின்ன சின்ன மருத்துவத்துக்கு போனேன்னு வைங்களே, அது வந்து பெரிய மருத்துவமாக மாறக்கூடியது. எந்த மருத்துவத்துக்கு மருந்து எடுக்கிறீங்களோ அந்த மருந்து மூலமாக மறுபடியும் ஒரு பெரிய நோய் வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால மருத்துவரை தேர்ந்தெடுக்கிறதுல மருத்துவமனைகளுக்கு போகிறத கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கிறது நல்லது. முதல்ல உடம்புக்கு வந்து மருத்துவம் வாராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுத்துக்கிறது நல்லா இருந்துட்டு இருக்கும். சரியான நேரத்தில் ஓய்வு, சரியான நேரத்தில் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு முறையான வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பொதுவாகவே சாப்பாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து குக்கிங் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த காலத்தில் நிறைய பேர் புக்கிங் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த வழக்கத்துக்கு வந்து அடியோடு முற்றுப்புள்ளி வைக்கிறது வந்து கண்டிப்பாக விருச்சிக ராசி நல்லதாக இருந்துட்டு இருக்கும். எதனால் செவ்வாய் பகவான், அதாவது பொதுவாகவே செவ்வாய் சனி சேர்ந்தது அப்படின்னா உடல் ரீதியான தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ராசி அதிபதி செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால, அதாவது உங்களுடைய ராசி அதிபதியே செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவான் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால, செவ்வாய் சனியும் சேர்ந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சூதானமாக கவனமாக இருக்கணும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் சூதானமாக இருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த நேரங்களும் வந்து முக்கணமும் எக்கணமும் நற்கணமாக நீங்கள் சூதானமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தையும் இதே செவ்வாய் சனி சேர்ந்து பார்க்கறதுனால தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் நீங்கள் எவ்வளவுதான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் உங்கள் கூட இல்லை மற்றவருக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இருக்கணும். பொதுவாக திரைத்துறை கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அந்த திரைத்துறையை வந்து ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அதாவது சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால திரைத்துறை கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிச்சு காட்டக்கூடிய பக்குவம் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அப்படி ஜெயிச்சு காட்டுறதுக்கு முன்னாடி செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிறத விட உங்களை விட தகுதி இல்லாதவங்க, தகுதியே குறைவானவங்க அவங்க ஜெயிக்கக்கூடியது, திறமையே இல்லாத அவங்க ஜெயிக்கக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நாம் ஜெயிக்கிறோமே இல்லையோ, கலைத்துறையை பொறுத்தளவுக்கு திரைத்துறையை பொறுத்தளவுக்கு திறமையே இல்லாத மற்றவங்க ஜெயிக்கக்கூடிய விஷயத்தை வந்து பொறுமையோடு இருந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு பொறுமையை வளர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக குரோதி வருட தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்கு அமையும்.
ஓகே சார். ஸோ விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய குழப்பங்கள் வந்தாலும் தெளிவான முடிவை வந்து நீங்கள் பொறுமையாக தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மருத்துவத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்காங்க, நல்ல மருத்துவரை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி சார். ஸோ இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லா இருக்கும், என்ன பரிகாரம் செய்யலாம்?
பொதுவாகவே மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய் அல்லது வியாழக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஏன் மலைக்கு கீழே தரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் குரோதி ஆண்டில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மலை போன்ற துன்பங்கள் பனி போல் விலகக்கூடிய, உடல் ரீதியான வரக்கூடிய ஒரு சில இன்றியமையாத தேவையில்லாத ஒவ்வாத சூழல்கள் வந்து அவ்வப்போது தள்ளி போகக்கூடிய சூழல் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும்.
நன்றி சார். ஸோ 2024 தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னு சார் சொல்லிட்டாரு. இதை தொடர்ந்து அடுத்த வீடியோல தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துடலாம்.